வணக்கம் நேர் நெஞ்சங்களே, நான் உங்கள் அன்பின் தோழி RJ Kumar Chandra. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு வானொலியின் பிறந்தநாள் வாழ்த்து. நேரம் மாலை 5 மணி. இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் கட்டுகாஸ் தோட்ட கண்டியைச் சேர்ந்த ஜீவன் அழகுராணி தம்பதிகளின் செல்வ புதல்வன் சுதர்ஷன் தனது 16வது பிறந்த தினத்தை தனது இல்லத்தில் வெகு விமர்சையாக கொண்டாட உள்ளார். இவரை அம்மா, அப்பா, சித்தி, சித்தா, மாமா, மாமி, தாத்தா, பாட்டி, அப்பம்மா, அம்மம்மா அனைவரும் ஒன்று கூடி சீரும் சிறப்பும் பெற்று நோயும் நொடியென்று பல்லாண்டு காலமென வாழ்த்துகிறோம். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் கொழும்பில் இருக்கும் ரஞ்சனி குமார் தம்பதிகளின் செல்வ புதல்வி மதுமிதா தனது 5வது பிறந்த தினத்தை கொண்டாட உள்ளார். இவரை அன்பு அப்பா, அம்மா மற்றும் தங்கை, தம்பி, அண்ணன், அண்ணி, சித்தா, சித்தி, மாமா, மாமி, உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அம்மு வானொலி சார்பில் நாங்களும் இணைந்து நோயின் நொடி என்று சீரும் சிறப்பும் பெற்று வல்லாண்டு காலம் என வாழ்த்துகிறோம்.
இன்று பிறந்தநாளை கொண்டாடும் ஆர்ஜே நளினியின் சித்தி சவுதி அரேபியாவில் வசிக்கும் ராஜகோபால் சிவகௌரி தனது 46வது பிறந்த தினத்தை தனது இல்லத்தில் வெகு விமரிசையாக கொண்டாடுகிறார். இவரை அன்பு அக்கா விஜயராணி, அம்மா செங்கமலம் மற்றும் அண்ணா சிவபாலன், தம்பி கௌரிசங்கர், மைத்துனன் மைத்துனி, பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள் அனைவரும் சேர்ந்து சீரும் சிறப்பும் பெற்று நோயும் நொடி என்று வாழ வேண்டும் என வாழ்த்துகிறோம்.
இன்றைய தினம் பிறந்தநாளை கொண்டாடும் லண்டனில் இருக்கும் தர்ஷினி குகன் தம்பதிகளின் செல்வ புதல்வி சதுர்ஷ்கா தனது முதலாவது பிறந்த தினத்தை தனது இல்லத்தில் வெகு விமர்சையாக கொண்டாட உள்ளார். இவரை அம்மா, அப்பா, யாழ்ப்பாணத்தில் இருக்கும் சித்தா, சித்தி, மாமா, மாமி மற்றும் தாத்தா, பாட்டி, அப்பம்மா, அம்மம்மா அனைவரும் சேர்ந்து சீரும் சிறப்பும் பெற்று பல்லாண்டு கால அம்மு வானொலி சார்பிலும் நாங்களும் இணைந்து வாழ்த்துகிறோம்.